வணக்கம், மூக்கையூர் மீனவன். அனைத்து நண்பர்களுக்குமே இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். நம்ம முறையாக வந்து நேற்று தான் பொங்கல் நல் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கோம் எல்லா நண்பர்களுக்கு. நம்ம வந்து கடலுக்கு போயிட்டு இன்றைக்கி தான் கரையவே வந்தோம். அதோட தான் அனைத்து நண்பர்களுக்குமே பொங்கல் வாழ்த்து சொல்கிறோம். நம்ம கடல் மேலே வந்து தங்குகடல் போயிருந்தோம். தங்குகடல் போயிட்டு நம்ம இன்றைக்கி தான் கரையை வர்ற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நம்ம வந்து பொங்கல் வாழ்த்து வந்து இன்றைக்கி பதிவு பண்ணுறோம். நேற்று நம்ம கடல் மேலே கடக்கும்போது சரியான காற்று, ரொம்பவே அதிகமான காற்று. அந்த காற்றோடு நம்ம வந்து மீன் பிடிக்கிற கிடந்தோம். காலையில் மீன் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இரவு நேரத்தில் மீன் பிடிக்கிறக்காக நம்ம கிடக்கோம். அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து அன்றைக்கி சாப்பாடுக்காக சமைக்கும்போது எடுத்த வீடியோ பதிவு தான் இது. இன்றைக்கி நம்ம என்னத்தை ச என்ன மீனை சமைக்க போகிறோம்னா, ஒரு பெரிய வெலை மீன். இந்த வெலை மீன் வந்து ஓரியா வெலை மீன் சொல்லுவோம். இந்த வெலை மீன் கொஞ்சம் நீளமாக வந்து அந்த முன்பகுதி கொஞ்சம் நீளமாக இருக்குது, அதாவது தலைப்பகுதி கொஞ்சம் நீளமாக இருக்குது. இந்த வெ வெலை மீனை வந்து ஓரியா வெலை மீன் சொல்லுவோம். அதுக்கப்புறம் பொட்டு நண்டை வந்து நம்ம வந்து வறுவல் பண்ண போகிறோம். நண்டை வந்து வறுவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மீனை வந்து குழம்பு வைக்க போகிறோம். எப்படி நம்ம வந்து சமைக்கிறோம்னு சொல்கிறத பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது. அது நம்ம பிடிச்ச உடனேயே அப்போவுமே நம்ம வந்து சமைக்கிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவ யூடியூபர்கள் எல்லாருமே மொத்தமாக சேர்ந்து ஒரு டிஜிட்டல் திருவிழா நடத்த போகிறோம். அதில் வந்து எல்லா நம்ம சப்ஸ்கிரைபர்களுமே கலந்துக்கிறங்க. அதுக்கான ஒரு முன்னோட்டமாக தான் இந்த பொங்கல் விழாவோட கன்னியாகுமரியில் நிறையா மீ யூடியூப் நண்பர்கள் சேர்ந்து இந்த டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். மே ஒன்றாந்தேதி நடக்கிற மீட்டப்பில் நீங்கள் எல்லா யூடியூப் நண்பர்களையும் சந்திக்கலாம். எந்த இடம் சொல்கிறத விரைவிலே வந்து இந்த எல்லா மீனவ சொந்தங்களுமே தொடர்ந்து வெளியிடுவோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து வந்து எல்லா யூடியூப் நண்பர்களுக்கும் ஆதரவு கொடுங்க. நம்ம குழம்பு வைக்கிறதுக்காக இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி காற்று வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. காற்று வந்து உங்களுக்கு அந்த இரைச்சல் கேட்குறதுலே தெரியும், நல்லா வேகமான காற்று. சில நேரங்களில் கடல் மேலே இப்படி தான் இருக்கும், காற்று வந்து குறையாத அளவுக்கே இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம காலையில் கடலுக்கு வந்ததுலேருந்தே சுத்தமாக காற்று குறையவே இல்லை. குறையாத அளவுக்கு இரவு வரையே அந்த காற்று நின்றுச்சு. அந்த காற்றோடு தான் நம்ம வந்து இப்போ நங்கூரத்தை போட்டு நம்ம படகை நிறுத்தி வச்சுட்டு நம்ம வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த சமைச்சு நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியுமே நம்ம வந்து மீண்டுமே மீன் பிடிக்கிறதுக்கு கிளம்பிடுவோம்.
ஏய் காதுக்கு சாயம் இருக்காதியா மசாலா பொடி வரேன்.
ஏய்
அடி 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 நானா மசாலா பொடி
சிவனே சோறை பாத்துக்க.
குழஞ்சுன்னா கழுவி சாப்பிடுங்க எல்லாரும். கத்திங்கடா
இந்தா இருக்கு, இந்தா எங்கிட்டு.
எங்க
சிவனே என்னாச்சு? சோத்த பாருங்க, வடிச்சு என்னன்னு பாக்குறேன்.
வேற இருந்திருக்கு. அப்புறம் ஸ்லோவில இருந்திருக்கு, நான் கவனிக்காம இருக்கேன்.
மசாலா பொடி விழுந்துட்டான்.
ஒரு கோப்பையில தண்ணி வச்சிரு.
அப்படி நல்லது நீ.
நல்ல தண்ணி. ஏய் கடுகு பொடிதான் இருக்கு, கடுகு இல்ல.
இந்த கவர் கவர்
மருமகன், அடே அடே சிவி பிரைட்டேன்.
ஆ
கடுகு பொடி கிடையாது, அது மிளகு பொடி.
சி மிளகு பொடி.
இன்னும் பாதி வரலாம்.
இந்த சட்டியை கழுவுமே, இதுல வைக்க சொல்லுவேன், நண்டை வரட்டு சொல்லுவான்.
ஓட்ட மச்சான்.
ஓட்ட சைடுல தானே இருக்கு பிரிட்டா, டூர் நல்லா தானே இருக்கேன்.
சரியா?
நண்டை வரட்டுறதுக்காக.
பார்க்கலடா.
இது நல்லா இருக்குமா?
சாப்பிடு.
ராராட்டுது.
ஆ
ராராட்டுது. ஆ சரியான வெயிலாக இருக்குடே.
நம்மளுக்கு கறி
ஏய்
வலிக்குதா கை?
ம்
சரி பாஸ் பண்ணிக்க.
ம் மீனில் ஏறிட்டா உப்பு.
என்னது அப்படின்னா?
இது எங்கடா இருந்துச்சு? எடுத்துக்கிட்டே
அந்த பக்கம் தீத்து வர மாட்டேங்கல வெளியே.
ஆமாம்.
அந்த பக்கம் பாருங்க அடைச்சு.
தனியாக எடுத்தீங்களா? அதுவா?
சரி, காலு கை ராஜா எடுத்துக்கிட்டு மனுஷன்.
அது தூங்கிட்டானே.
ஆமாம், எது இந்தா.
நட்ரா.
தண்ணியை கம்மியாக ஊற்றுனாங்க.
தண்ணி எதுக்கு ஊத்துற? கொண்டு போய் கம்மியாக கொண்டு
புளியோட ஊற்றுணும், அவ்வளோதான் அளவு.
ரைட்டு. சுவினி பிரியமா கழுவுன ஊடகம் கழுவினான் மகன்.
இந்த அந்த இந்த
எனக்கு வேணா பசிக்குது.
கொண்டா கொண்டா மண்டை அப்படியே
மண்டை வால் மாதிரில இருக்கு.
என்ன போல போல
என்ன இருக்கும்?
மனுஷன்
இந்த மீன் சாப்பிட
ஏஞ்சு பாருடா.
தனியாக தான் வந்தேன்.
விலை மீன் குழம்பு, நல்ல தரமான கண்ணண்டு வரட்டல், இது ரெண்டோட சேர்த்து சூப்பரான ஒரு சாப்பாடு இன்றைக்கி நம்மளுக்கு கடல் மேலே நல்லா சூப்பராக அருமையாக இருந்துச்சு. இதே மாதிரியே கூட நீங்களும் இந்த கண்ணண்டையில் வரட்டி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது வரைக்கும் வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறமா நம்ம போய் அப்படியே ஆழ்கடல் பகுதியில் போய் இரவு வந்து மீன் பிடிச்சோம். மீன் பிடிச்சிட்டு தான் அப்படியே கரையை திரும்பினோம். இது வரைக்கும் வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.
அதுக்கான ஐடியா பண்ணி.